வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி dot com. Olympic இருபது இருபத்தி நான்கு Paris ஜூலை இருபத்தாறு ஆரம்பமாக உள்ளது. இந்த ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கில் இலங்கை தமிழ் வீரர்களும் பங்கு பெற்றுகின்றனர். இதேவேளை பிரான்சில் வலம் பெறும் ஒலிம்பிக் தீபம் Paris நகருக்கு கொண்டுவரப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் பிரான்சில் இரண்டாவது தடவையாக ஒலிம்பிக் நடைபெற்றதை அடுத்து மூன்றாவது தடவையாக நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெறும் இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒலிம்பிக் போட்டியில் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வரும் ஈழத்தமிழர்கள் பெருமைப்படும் வகையில் ஈழத்தமிழரான பான் தயாரிப்பாளர் செல்வராஜா தர்சன் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி Paris நகரத்தில் வலம் பெறவுள்ளார். ஜூலை பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு கெம்பெத்தா மெட்ரோ நிலையத்திற்கு அருகாமையில் பிளஸ் து கெம்பெத்தா இந்த இடத்தில் இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Paris இல் பெக்கெட் தயாரிப்பில் முதலிடம் பெற்ற செல்வராஜா தர்சன் ஒலிம்பிக் தீபத்தை தாங்கி செல்லவுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்தமிழ் மக்கள் பிளஸ் து கெம்பெத்தாவில் ஒன்று திரண்டு செல்வராஜா தர்சன் அவர்களுக்கு உற்சாகம் அளிக்குமாறு தமிழர் வர்த்தகர் சங்கம் France தமிழ் மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. உங்களுக்கான அனுமதியை நீங்கள் தமிழர் வர்த்தகர் சங்கத்தோடு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். அதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய வர்த்தக நிலையங்கள் ஸ்ரீ பாரதிய அச்சகம், ரெஸ்டாரண்ட் பாரத், பாரத் கெஃபே, அக்கா கடை இவற்றில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான அனுமதி சீட்டுக்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழர் வர்த்தகர் சங்கம் France உங்களுக்கு மகிழ்வோடு அறிய தருகின்றது. உற்சாகம் ஊட்ட எல்லோரும் ஒன்று திரள்வோம்.
எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெருமையான ஒரு விடயம்தான். எங்களுடைய எங்களுடைய பேரண்ட்ஸுக்கு, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சார்பில் இங்கே இருக்கிற இங்கே இருக்கக்கூடிய ஃப்ரெஞ்ச் கம்யூனிட்டி, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒரு உண்மையிலேயே ஒரு ஒரு பெரு பெரு பெரிய ஒரு விடயமாக, ஒரு பெருமைக்குரிய விஷயமாக பார்க்குறாங்க. வெறும் சாதாரணமாக ஒரு பேச்சிலே பேசக்கூடிய ஒரு ஒலிம்பிக் டோர்ச்ன்றது இல்லை அந்த டோர்ச்சினுடைய பெருமதி. அது அதுவும் பிரான்ஸை பிரதிபலிப்ப பிரதிபலிக்கின்றது. அதை விட எங்களுடைய பிரான்சினுடைய தலைநகரமான பரிசை பிரதிபலித்து நான் ஒரு பரிசை பிர பிரதிபலித்து அந்த டோர்ச்சை பிளம் ஒலிம்பிக்கை கொண்டு ஓடுறதுன்றது வந்து உண்மையிலேயே ஒரு அந்த பிரான்ஸ் நா நாடு எனக்கு தந்து தந்திருக்கக்கூடிய அதி உயரான ஒரு அங்கீகாரமாக இதுவரை இதுவரை தந்திருக்கக்கூடிய அதி உயர்ந்த ஒரு அங்கீகாரமாக நான் அதை பார்க்குறேன்.
நிச்சயமாக, அதாவது பத்தாயிரம் பேர், அதாவது பிரமுகர்கள், நட்சத்திரங்கள் என பத்தாயிரம் பேர். ஏற்கனவே நீங்கள் அந்த விடயங்களை எல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள்.
ஆமாம், ஏற்கனவே நிறைய பார்த்து பா பார்த்துருக்குன்னு நான் இல்லை, இதுவரையும் அந்த டோர்ச்சை கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைவருமே பெரிய பெரிய நட்சத்திரங்கள், France நாட்டை பிரதிபலிக்கக்கூடிய பெரும் ஒரு ஸ்டார்ஸ் தான் அதில் எடுத்துக்கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம்,
அந்த ஸ்டார்ஸ் வரிசையில் நானும் ஒரு ஒருவனாக வந்திருக்கின்றது உண்மையிலேயே அது ஒரு சந்தோஷமாக ஒரு பெருமைக்குரிய விஷயமா பார்க்குறேன்.
வரிசையில் உண்மையில் உண்மையில் பெருமைக்குரிய விடயம். அதாவது தமிழர்கள் எல்லோருமே பெருமைப்படும் விடயத்தை நீங்கள் நிகழ்த்தப் போகின்றீர்கள். அதற்கான வாழ்த்துக்களை உங்களுக்கு இப்பொழுதே பலரும் வந்து கூறிக்கொண்டிருப்பார்கள்.
கண்டிப்பாக
நான் நினைக்கின்றேன் இங்கே மேரி உங்களை அழைத்திருக்கும், இது சம்பந்தமான விடயங்களை உங்களோடு பேசியிருக்கும். என்ன சொன்னார்கள் அவர்கள்?
கண்டிப்பாக எங்களுக்கு அந்த இதில் பரிசில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு மேரியில் ஒரு செரிமனி ஒரு செரிமனி மாதிரி அதை ஒரு செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த இடத்துல எங்களுடைய இப்போ இந்த பிரான்ஸ் நாட்டினுடைய Paris மேயர் வந்து என்னை கண்ட உடனேயுமே ஆ எங்களுடைய ஷாம்பியன் எங்களுடைய ஷாம்பியன் வந்திருக்கிறாருன்னு சொல்லி அவ என்னை என்னை அறிமுக மற்றவர்களுக்கும் என்னை அந்த இடத்துல அறிமுகப்படுத்தி வச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சம்பியம்
என்ன சொல்லிச்சுன்னா, கடந்த ஒரு வருட காலங்களுக்கு அப்புறம் நான் அவாவை மீட் பண்றேன். அந்த மீட் பண்ற தருணத்துல கூடி அங்க எங்களை மறக்காம ஆஹ் எங்களுடைய சாம்பியன் வந்திருக்கிறாரு, ஆஹ் அவர் இந்த இதுல கொண்டு வர போறாரு, மற்றது அவர் இந்த Paris நகரத்தை பிரதிபலிச்சு ஓடிக்கொண்டு வாரதுன்ற வந்து எங்க எல்லாருக்கும் ஒரு பெருமையான விஷயம் என்று அவங்க வந்திருக்கிற எல்லா எல்லார்கள் முன்னிலையும் என்னை அறிமுகப்படுத்தி வச்சது. அது அது வார்த்தைகளால சொல்ல சொல்ல முடியாது. அது ஒரு அது ஒரு கொடை, ஒரு அற்புதம். வந்து என்னன்னு சொல்றது, அங்கீகாரம்.
பெரிய ஒரு அங்கீகாரம். ஆமாம், அதாவது பிரான்ஸை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு பிரெஞ்சுக்காரர்கள் இருக்கிறார்கள்.
எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
ஆனால் அந்த பிரெஞ்சுக்காரரில் இருந்து நம்மவர், ஈழத்தவர், தமிழர் ஒருவர் அந்த பத்தாயிரம் பேரில் ஒருவராக திகழ்வது என்பது உண்மையிலேயே முழு தமிழர்களுக்கும் பெருமை சேர்க்கின்ற விடயம். பிரான்ஸ் குடியரசு தினம் ஜூலை பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. ஜூலை பதினான்கு கத்தோஸ் ஜூயே. பிரான்ஸ் குடியரசு தின நிகழ்வின் பொழுது மட்டுப்படுத்தப்பட்ட அணிவகுப்புகள் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Paris நகரம் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக தயாராகி வரும் நிலையில் நாட்டின் குடியரசு தின கொண்டாட்டம் மட்டுப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளுடன் நடைபெறவுள்ளன.
குடியரசு தின கொண்டாட்டத்தின் பொழுது குடியரசுத் தலைவர் எலிசே மாளிகையில் இருந்து கொங்கோட் திடலுக்கு வருகை தருவது வழமையாக இருந்து வருகின்றது. குடியரசு தின கொண்டாட்டத்திற்காக பயன்படுத்தப்படும் வழமையான வீதிகளில் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. இதனால் ஜூலை பதினான்கு France குடியரசு தின நிகழ்வுகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தக துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாட்டின் பிரதமராக கப்ரியேல் அத்தால் செப்டம்பர் மாதம் வரை தொடர்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France மேல் சபையின் தலைவர் ஜெரா லாஷே கப்ரியேல் அத்தால் செப்டம்பர் வரை பிரதமராக திகழ வேண்டும் என தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியாகி நாட்கள் நகர்ந்து வருகின்றன. எந்த கட்சி கூட்டணியையும் குடியரசுத் தலைவர் அரசாங்கத்தை அமைப்பதற்காக அழைப்பு விடவில்லை. குடியரசுத் தலைவர் தேர்தல் முடிவுகள் தொடர்பாக எதுவும் பேசாதிருந்தார். வாஷிங்டனில் நடைபெறும் நேட்டோ மாநாட்டில் கலந்து கொள்ள புறப்படுவதற்கு முன்னர் நாட்டு மக்களுக்கென ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தார். அவரது அந்த கடிதம் இப்பொழுது பலத்த விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. இந்த நிலையில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களை சந்தித்திருந்த ஜெரா லாஷே தனது வேண்டுகோளை முன்வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டிகளுக்காக France உலகை வரவேற்கும் முக்கியமான காலகட்டத்தை உணர்ந்து செயல்படுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ள ஜெரா லாஷே, பெரும்பான்மையற்ற கட்சிகள் உறுதியான தன்மையை உருவாக்கும் வரை காத்திருக்குமாறு குடியரசுத் தலைவரிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். பெரும்பான்மையை ஏற்படுத்த கட்சிகளுக்குள் ஒற்றுமை இல்லை. பிரதமர் யார் என அவர்களால் தெரிவு செய்ய முடியவில்லை. இந்த நிலையில் இப்பொழுது இருக்கும் கேப்ரியல் அத்தால் தலைமையிலான நாடாளுமன்றமும் அமைச்சரவையும் செப்டம்பர் வரை தொடர்வதே நாட்டுக்கு சிறந்த வழி என மேல் சபை தலைவர் ஜெரா லாஷே பிஎஃப்எம் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வேளையில் தெரிவித்துள்ளார்.
France நாடாளுமன்ற தேர்தல்கள் இருபது இருபத்தி நான்கு தொடர்பாக மனோ ஒப்ரி கருத்து வெளியிட்டுள்ளார். எமனுவல் மேக்ரோ உண்மையை மறுப்பவர் என கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை குடியரசுத் தலைவர் அதிக பெரும்பான்மையை உருவாக்க அழைப்பு விடுத்துள்ளார். ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரான லா France அன்சுமிஸை சேர்ந்த மனோ ஒப்ரி மேத்யூனுக்கு சட்டமன்ற தேர்தலில் முதலிடம் வகித்துள்ள அரசியல் கூட்டணியை மேக்ரோ அழைப்பு விடுக்க மறுத்துவிட்டார் என்று வருத்தம் தெரிவித்துள்ளார். எமனுவல் மேக்ரோ உண்மையை முற்றிலும் மறுத்துள்ளார் என ஜூலை பதினொன்று வியாழன் அன்று France எம்ஃபோவில் மனோ ஒப்ரி கண்டனம் தெரிவித்துள்ளார். அதேவேளை குடியரசுத் தலைவர் ஒரு உறுதியான பெரும்பான்மையை உருவாக்க வேண்டும் என பிரெஞ்சு மக்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறார். லா France அன்சுமீஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மெத்தில் பனோ மேக்ரோனின் செயல்பாட்டை ஒரு ஜனநாயக சதி என்று கண்டனம் செய்துள்ளார். இடதுசாரிகள் பிரதமர் பெயரை ஒப்புக்கொள்வதற்கு அதிக நேரம் எடுக்கும் என்று சோந்தரின் ரூசோ வருத்தம் தெரிவித்துள்ளார். ஒரு பொதுவான பிரதமரின் பெயரை கூறுவதற்கு தாங்கள் அதிக காலம் எடுத்துக்கொள்வதாகவும் தாங்கள் ஓர் அணியையும் அரசாங்கத்தையும் உருவாக்க முடியாமல் ஒரு குறிப்பிட்ட வழியில் கவலைப்படுவதாகவும் நாட்டின் ஸ்திரத்தன்மைக்கு தங்கள் பொறுப்பு உள்ளது என்று வியாழன் காலை ஏரம்சியில் நுவோ ஃப்ரோ பொப்புலர் குறித்து Paris இன் சுற்றுச்சூழல் துணைத் தலைவர் சாந்திரின் ரூசோ கூறியுள்ளார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France பொது தேர்தலில் நுவோ ஃப்ரோம் பொப்புலர் மெத்தியோனுக்கு பிரதமர் ஒருவரின் பெயரை முன்வைத்து கோரிக்கை கொண்டு சென்றால், ஒருமித்த நடவடிக்கைகளை முன்மொழிந்தால் சாத்தியமான இடதுசாரி அரசாங்கத்தை தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி தடுக்காது என்று வியாழக்கிழமை ரசம்பிளுமோ நேஷனல் குழுவின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். சட்டமன்றத்தில் உள்ள மறுமலர்ச்சி குழு அதன் தலைவரை சனிக்கிழமை காலை தேர்ந்தெடுக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பணிகள் ஜூலை பதினெட்டாம் தேதி தொடங்க வேண்டும். அதற்கு முன்னதாக நாடாளுமன்ற குழு தலைவர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அந்த வகையில் Rassemblement National Marine Le Pen, La France Insoumise Mathilde Panot, சோசலிச கட்சி போரிஸ் வலோ, ரிப்பப்ளிக்கன் வலதுசாரி லோரோ வெக்கியே, ரிப்பப்ளிக்கன் கட்சியின் எரிக் சியோட்டி ஆகியோர் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். ருனேசான்ஸ், எக்கலோஜி, இஎல்வே, கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் லியோட் ஆகியவற்றின் தலைவர்கள் இன்னும் நியமிக்கப்படவில்லை. ருனேசான்ஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக பிரதமர் Gabriel Attal, Elisabeth Borne, Gerald Darmanin இவர்களில் ஒருவர் தெரிவாவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லாஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.